வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் வந்தனோ.
ஏ வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் வந்தனோ.
ஏ ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
கொத்து கொத்தா உயிரெடுக்கும் கொரோனாவை விரட்டணும்.
கொத்து கொத்தா உயிரெடுக்கும் கொரோனாவை விரட்டணும்.
அரசு சொல்ல கேட்கணும், ஆதரவு கொடுக்கணும்.
அரசு சொல்ல கேட்கணும், ஆதரவும் கொடுக்கணும்.
வெளிநாட்டு நோயிங்க விரட்டி அடிக்க வேணுங்க.
இது வெளிநாட்டு நோயிங்க விரட்டி அடிக்க வேணுங்க.
ஆமா, தனித்திருப்போம் வெளித்திருப்போம், கொரோனாவை விரட்டி அடிப்போம்.
நம்ம தனித்திருப்போம் விழித்திருப்போம், கொரோனாவை விரட்டி அடிப்போம்.
வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் வந்தனோ.
வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் வந்தனோ.
ஏ ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
கொரோனா வந்த நண்பர்களை குறை சொல்ல கூடாது.
கொரோனா வந்த நண்பர்களை குறை சொல்ல கூடாது.
ஆறுதலா இருக்கணும், அசிங்கப்படுத்த கூடாது.
நாம ஆறுதலா இருக்கணும், அசிங்கப்படுத்த கூடாது.
நம்ம பாதுகாப்பா இருக்கணும், பயப்படாம இருக்கணும்.
நம்ம பாதுகாப்பா இருக்கணும், பயப்படாம இருக்கணும்.
ஏ வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் வந்தனோ.
வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் வந்தனோ.
ஏ ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
சிவப்பு பச்சை ஆரஞ்சுன்னு மூன்று வகை பாருங்க.
சிவப்பு பச்சை ஆரஞ்சுன்னு மூன்று வகை பாருங்க.
ஆரஞ்சுக்கு வந்துட்டோம், கொரோனாவை குறைச்சிட்டோம்.
ஆரஞ்சுக்கு வந்துட்டோம், கொரோனாவை குறைச்சிட்டோம்.
பச்சைக்குத்தான் போகணும், பாதுகாப்பா இருக்கணும்.
பச்சைக்குத்தான் போகணும், பாதுகாப்பா இருக்கணும்.
அரசு சொல்ல கேட்கணும், ஆதரவு கொடுக்கணும்.
அரசு சொல்ல கேட்கணும், ஆதரவும் கொடுக்கணும்.
ஏ வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் வந்தனோ.
வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமல வந்தனோ.
ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
மல்லி மலர் தொடுத்து மருத்துவரை வணங்குவோம்.
மல்லி மலர் தொடுத்து மருத்துவரை வணங்குவோம்.
செவ்வந்தி மலர் தொடுத்து செவிலியரை வணங்குவோம்.
செவ்வந்தி மலர் தொடுத்து செவிலியரை வணங்குவோம்.
கனகாம்பரம் மலர் தொடுத்து காவல்துறையை வணங்குவோம்.
கனகாம்பரம் மலர் தொடுத்து காவல்துறையை வணங்குவோம்.
தும்பை மலர் தொடுத்து துப்புரவாளரை வணங்குவோம்.
தும்பை மலர் தொடுத்து துப்பளவாளரை வணங்குவோம்.
மஞ்சள் மலர் தொடுத்து மஸ்தூலரை வணங்குவோம்.
மஞ்சள் மலர் தொடுத்து மஸ்துவரை வணங்குவோம்.
தன்னார்வு தொண்டர்களை தாயை போல வணங்குவோம்.
தன்னாளர் தொண்டர்களை தாயை போல வணங்குவோம்.
ஏ வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமெல்லாம் வந்தனோ.
வந்தனம் ஐயா வந்தனோ, வந்த சனமல வந்தனோ.
ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
நம்ம ஊரு சனம் கேட்கணும், ஒத்துமையா இருக்கணும்.
முகக்கவசம் அணிந்திருப்போம், பாதுகாப்பா இருந்திடுவோம்.
முகக்கவசம் அணிந்திருப்போம், பாதுகாப்பா இருந்திடுவோம்.
சமூக இடைவெளிய கடைபிடிப்போம், சந்தோஷமாய் வாழ்ந்திருப்போம்.
சமூக இடைவெளியை கடைபிடிப்போம், சந்தோஷமா வாழ்ந்திடுவோம்.
சிறியவரும் பெரியவரும் கபசுர நீர் குடிக்கணும்.
சிறியவரும் பெரியவரும் கபசுர நீரை குடிக்கணும்.
இது ஆயுர்வேத மருந்துங்க, நல்ல ஆரோக்கியம் தானுங்க.
ஆயுர்வேத மருந்துங்க நல்லா ஆரோக்கியம் தானுங்க.
ஐயா வந்தனம் ஐயா வந்தனோ வந்த சனமெல்லாம் வந்தனோ.
வந்தனம் ஐயா வந்தனோ வந்த சனமெல்லாம் வந்தனோ.
ஏ ஊரு சனம் கேட்கணும் ஒத்துமையா இருக்கணும்.
ஊரு சனம் கேட்கணும் ஒத்துமையா இருக்கணும்.
இறக்கப்படும் நாடுங்க நம்ம இந்தியா தானுங்க.
இது இறக்கப்படும் நாடுங்க நம்ம இந்தியா தானுங்க.
தங்கமான நாடுங்க எங்க தமிழ்நாடு தானுங்க.
இது தங்கமான நாடுங்க நம்ம தமிழ்நாடு தானுங்க.
ஏ வந்தனம் ஐயா ஐயா வந்தனம் ஐயா ஐயா வந்தனம் ஐயா வந்தனோ வந்த சனமெல்லாம் வந்தனோ.
வந்தனம் ஐயா வந்தனோ வந்த சனமெல்லாம் வந்தனோ.
ஊரு சனம் கேட்கணும் ஒத்துமையா இருக்கணும்.
ஊரு சனம் கேட்கணும் ஒத்துமையா இருக்கணும்.
இறக்கப்படும் நாடுங்க நம்ம இந்தியா தானுங்க.
இறக்கப்படும் நாடுங்க நம்ம இந்தியா தானுங்க.
தங்கமான நாடுங்க எங்க தமிழ்நாடு தானுங்க.
இது தங்கமான நாடுங்க நம்ம தமிழ்நாடு தானுங்க.